ஹே நண்பன் நண்பீஸ், லைஃப் ட்ராப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று நாம் பேசப்போகும் டாபிக் ஒரு மிக மிக ஆழமான, ஆம் அழகான உணர்ச்சி நிறைந்த தலைப்பு. உடல் உறவு எந்த மாதிரி ஒரு தாக்கம் திருமணத்தில் உருவாக்கும் மற்றும் அதன் மாற்றங்கள் எல்லாம் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. முழுசா கேளுங்க. இது வெறும் டாபிக் இல்ல, இரண்டு உள்ளங்களின் பயணம். உடல் உறவு உருவாக்கும் மாற்றங்கள் என்ன அப்படின்னு சிலருக்கு தோணலாம், ஆனா சிலருக்கு இன்னும் சில சில எண்ணங்கள் ஓடலாம். கொஞ்சம் வெக்கம் மற்றும் சிறு புன்னகையுடன் நீங்க இப்போ கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, சரியா? சரி, எப்படி? Keep watch the video friends. அன்பே என்று தொடங்கும் சொல்லுக்கும் நான் என்று முடியும் மௌனத்திற்கும் இடையே உள்ள தூரத்தை தான் உடல் உறவு இணைக்கிறது. இது இரண்டு ஆன்மாக்களை ஒரே இசையாக மாற்றும் ஒரு புனிதமான இணைப்பு. உள்ளத்தின் புதிய மொழி. ஆஹா, இது நல்லா இருக்கே. ஹம் இது முதல் முறையாக இருவரும் கற்றுக்கொள்ளும் ஒரு புதிய மொழி போல. ஒவ்வொரு தீண்டலும் ஒரு வார்த்தை, ஒவ்வொரு நெருக்கமும் ஒரு வாக்கியம். காலம் செல்ல செல்ல இந்த மொழி ஆழமாகிறது. வார்த்தைகள் தேவையில்லாமல் கண்கள் மூலமாகவே புரிந்து கொள்ளும் அளவிற்கு இந்த தொடர்பு வளர்கிறது. நம்பிக்கையின் வேரூன்றுதல். நம்பிக்கையா தான் சொல்றேன், சிலருக்கு வேற எதுவும் தோணலாம், டபுள் மீனிங் எல்லாம் இல்ல. இப்போ சொல்லலாம் சிலர், நீ சொன்ன அப்புறம்தாம்மா டபுள் மீனிங் தோணுதுன்னு. இந்த நெருக்கமான தருணங்களில்தான் மனிதன் தன் எல்லா பயங்களையும் பெண் தன் எல்லா பலவீனங்களையும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்கிறாள். இதுவே நீ எப்படி இருந்தாலும் நான் உன்னுடன் தான் என்ற நம்பிக்கையை வேரூன்ற வைக்கிறது. சங்கிலிகளிலிருந்து விடுபடுதல். இப்படி கேள்விப்பட்டா என்ன சொல்ற, எங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களான்னு தோணலாம். ஐயோ, அது அப்படியெல்லாம் இல்லைங்க. திருமணம் சமூகத்தில் விதித்த சங்கிலி ஆகலாம், ஆனால் உடல் உறவு மட்டும் அந்த சங்கிலிகளை கைகளாக மாற்றுகிறது. தாங்கும், அரவணைக்கும், வழிநடத்தும் கைகளாக. சண்டைகளுக்கு அப்பாற்பட்ட இணைப்பு. ஆம், திருமணம் முடிந்த நிறைய பேர் இரவினில் மட்டுமே அந்த நேரத்தில் சமாதான புறவை அனுப்பி மகிழ்வார்கள். <laughs> கோபம் வரும், சண்டை வரும், கழுத்து வேறுபாடு வரும், எல்லா கப்பிள்ஸ்க்கும் வரும். ஆனால் இந்த உடல் உறவு நாம் சண்டையிடலாம், ஆனால் நாம் பிரிய மாட்டோம் என்று நினைவூட்டும் உண்மையான இணைப்பு. ஒருவருக்கொருவர் முழுமையான புரிதல். இது நிறைய தம்பதிகளுக்கு தெரிந்திருக்க வேண்டிய ஒன்று. வார்த்தைகளால் சொல்ல முடியாத உணர்வுகளை உடல் உறவு மட்டுமே சொல்ல முடியும். வயதான காலத்தில் நட்புறவாக மாறுதல். ம் இது கொஞ்சம் யோசிக்க வைக்கலாம். என்ன சொல்ற, வயதான பிறகு உடல் உறவு சாத்தியமான்னு கேட்கலாம். இங்கே நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், சில ஆண்டுகளுக்கு பிறகு இளமை காலத்தின் ஆவேசம் மாறிவிடும். ஆனால் அதற்கு பதிலாக ஒன்றையொருவர் பிடித்து சாய்ந்து நிற்கும் நட்புறவு உருவாகும். மனதின் மீதான ஆழமான பாதிப்பு. ஆசைகள் ஆழமாக எல்லாம் சரியாகும். உடல் உறவு என்பது வெறும் சதை தொடர்பல்ல, இது மனதை மாற்றும் ஒரு பயணம். ஒவ்வொரு முறையும் இருவரும் சிறிது சிறிதாக வளர்கிறார்கள், ஒருவருக்கொருவர் சரியாக பொருந்தும் வரை.
ஓகே, ஃபைனலி நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். கடைசியா சொல்லணும்னா, இந்த உறவு மாற்றத்தால் நிரம்பிய ஒரு யாத்திரை. இருவரும் ஒருவருக்கொருவர் கற்றுக்கொள்ளும் பாடங்கள், சிரிப்புகள், கண்ணீர், தோல்விகள், வெற்றிகள் இதெல்லாம் சேர்ந்து அவர்களின் கதையின் ஆதாரமாகிறது. இதுவே உண்மையான திருமணத்தின் அடையாளம். இன்று பகிர்ந்த இந்த கருத்துகள் உங்களுக்கு மனதை தொடர்ந்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க கருத்துகளும் சொல்லுங்க. உங்களுக்கு திருமணம் பற்றி என்ன உணர்ச்சி? மீண்டும் ஒரு புதிய ஒரு நல்ல கண்டென்ட்டுடன் மீண்டும் அடுத்த புதிய டாபிக்குடன் சந்திப்போம். Until then, take care, stay loving, stay connected. Bye. Life drops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.